தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் தான் இருக்கு. விஜய் வேற கடுமையா எல்லா மாவட்டங்களுக்கும் போய் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. மதுரைக்கு வந்தாரு, அடுத்து திருச்சிக்கு போய் கிரௌட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. திமுக சமாளிக்கிறோம்ல விஜயோடைய இந்த
நீங்கள் வந்து அருமை சகோதரர்கள் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். 2011லையும் நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா இல்லையா? வடிவேலு வந்து திமுக பிரச்சாரத்துக்கு வந்தார். வீடு மரம் காடு கரை அவ்வளவுலையும் கூட்டம் இருந்தது. நாங்கள் அதை குறை சொல்லலை. 2026 தேர்தல் வருகிறது. தேர்தல் வரும்போது முதலமைச்சர் எந்த முன்னெடுப்பு எடுக்கிறார்களோ அதனால அந்த பணியில கூட்டம் வர்றதை பத்தியோ நாங்கள் அதை பத்தியெல்லாம் சொல்லலாம். அன்னைக்கு தேர்தல் வரும்போது நாங்கள் எங்க பணியை, தேர்தல் பணியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்க சொல்லியிருக்கிறார். அதை துவங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் முதலமைச்சர் என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்குவாங்க. நீங்க என்ன இன்னைக்கு தான் பார்த்தீங்க, இல்லை நேற்று தினம் பார்த்தீங்க.
இல்ல அதான் சார்
மிகப்பெரிய நடிகர் நம்ம ரஜினிகாந்தே அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நாங்களாம் அதுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இருந்தாலும் நீங்க அதிகாரப்பூர்வ வருகையால திமுகவுடைய வாக்கு வங்கி எதுவும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க
நீங்கள் அப்படின்னு யார் சொல்றா?
அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
யாரு வாக்கு பாதிக்காம இருக்கும், யாரு வாக்கு பாதிக்குமா? அதுக்கெல்லாம் தேர்தல் வர்றப்போ அப்ப நீங்க பொறுத்து பாருங்க.
இல்ல இந்த கூட்டம் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
கோச்சிக்க மாட்டீங்கல்ல? முன்னாள் நம்முடைய சசிகலா அம்மா வந்து பெங்களூர்ல விடுதலையானப்ப சென்னைக்கு வர்றப்ப விடிய விடிய கூட்டம், விடிய என்னது கூட்டம். இந்த மாதிரி கூட்டத்தை பத்தி தயவு செய்து சொல்லாதீங்க. நான் வந்து இதுக்கு தான் சொல்றேன். அதனால எல்லாமே கூட்டணி தேர்தல் வரும்போது முதலமைச்சர் அதை பார்த்துக்குவாங்க. இப்ப நாங்க எங்களுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரோ அந்த பணியை அந்த வேலையை நாங்கள் செய்யறோம். இப்ப நாங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கோமே வேலை, அந்த பணியில ஏதாவது குறை இருந்தா அதை சரியா பண்ணலைன்னா அதை மட்டும் சொல்லுங்க.
முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, மேற்கு தொகுதியில வந்து அதிமுக இருக்கும்போது திட்டங்களா கொண்டு வந்தோம், ஆனா அமைச்சர் வந்து டிஃபன் பாக்ஸா கொடுத்துட்டு வெறும் வாய்ஜால வார்த்தையை மட்டும் பேசிட்டு போறாரு அப்படின்னு.
சகோதரரை ஏற்கனவே நீங்க பேட்டிக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறேன். எத்தனாயிரம் கோடிக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த மேற்கு தொகுதியில தயவு செய்து நீ மீடியா பூரா ஒரு நாளைக்கு மேற்கு தொகுதி கூட்டிட்டு போகணும். நாங்க வந்ததுக்கு பின்னுக்கு அடிப்படை வேலை பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கோமா, அவர் அண்ணன் செஞ்சாரான்னு நீங்க அந்த மக்கள்கிட்ட கேளுங்க. மேற்கு தொகுதி மக்கள்கிட்ட நாங்க போய் கேளுங்க, நீங்க போய் கேளுங்க. நானா சொல்றேன், நாங்க நலத்திட்டங்கள் பூரா செஞ்சிருக்கோம்னா இப்ப சாலைகள் பூரா நாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம், வீட்டு குடிநீர் இணைப்பு பூரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற என்ன லைட்டு போறதா எந்த இது போட்டாலும் இப்ப 744 ரோடு ஒரே நேரத்தில் நடக்குதுல்ல. இப்ப இந்த வந்ததற்கு முன்னால எப்படி அந்த தொகுதி இருந்துச்சு, இப்ப அந்த தொகுதி எப்படி இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணி கேளுங்க. நான் சொல்றதே அண்ணா சொல்றதை மட்டும் நீங்க பண்ணாதீங்க. நீங்க
இந்த தீவிர வேலைகள் மூலமா நீங்க அந்த தொகுதியில எதிர்பார்க்கலாமா?
இது ஏன் இப்ப பாட்டு நல்லா தானே இருந்தீங்க? அந்த தொகுதியில முதலமைச்சர் யாரை அறிவிக்கிறார்களோ அவர் நிச்சயமா ஜெயிப்பாரு. அதுல நாங்க 100% திமுகவுக்கு கேட்போம். திமுக இது வரைக்கும் திமுக தான் நின்றுகிட்டு இருக்கு, நின்றுருக்கு. அதனால தலைவர் அவர்களை இதை உதயசூரியன் நிக்கிறதுக்கு வேட்பாளர் நீங்க யார் வேணாலும் கொடுங்க. நீங்க 2026 நீங்க பார்க்க போறீங்க சகோதரா.
எடப்பாடி
நீங்க 8 மாசம் இருக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
அதான் சார், இப்ப எடப்பாடி மதுரையில அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டதுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு 10 தொகுதியிலையும் செல்வாக்கு உயர்ந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
நீங்க எதை
அதை எப்படி சொல்றீங்க நீங்க?
அது நீங்க தான் சொல்லணும்.
அதை எப்படி எதிர்பார்க்கறீங்க?
நாங்க எப்படி சொல்றோம்?
ஏன்னா உங்களுக்குள்ளேயே கடுமையான
நாங்க எங்க பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு எங்க வேலை இருக்கு. எங்க வேலை எங்க பணி எல்லா இடத்துக்கும் எங்க பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் வர்றீங்க. அப்ப அது எப்படி இருக்குன்னு நீங்க தானே சொல்லணும் மக்களுக்கு. இப்ப நாங்க சொல்றோம், அவங்க சொன்னாங்கன்னா நீங்க தானே அதை பார்க்கணும்.
இல்ல, அவங்க சொல்றாங்க, அதுக்கு நீங்க தானே பதில் சொல்லணும்.
எந்த இடத்துல கூட்டம் போடுறாங்க, எந்த இடத்துல சரி இது வேணாம் வம்பல் தூக்குறாதீங்க. நாங்க எங்க பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க பணி நாங்க செய்யற பணிக்கு எங்களுக்கு பலன் கிடைக்கும். நாங்க வெறும் நலத்திட்டம் மட்டும் கட்சி சார்பில் மட்டும் கொடுக்கல, அரசு சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இன்னைக்கு என்ன வேலை பார்த்திருக்காங்க? உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு நடத்துறாங்க. அந்த முகாமில் நீங்க யாருன்னு பாக்குறாங்களா? எல்லா மக்களுக்கும் உடனுக்குடனே தீர்வு காக்குது. நலன் காக்கும் ஸ்டாலின் இருக்காரு. வாரத்துல ஒரு நாள் சிறப்பு மருத்துவர் கூட வந்து போறாங்க. இப்ப தாயுமானவர் திட்டம் உண்மையிலேயே நீங்க மனச்சாட்சியோட எங்க சகோதரர் சொல்றீங்க, எல்லா பங்கனுக்கும் தான் வர்றீங்க. என்ன குறைய கண்டீங்க?
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சார்.
கடைசியா ஒண்ணும் இல்லை. ஏதாவது
இல்ல சு வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னா, மதுரைக்கு இன்னும் வந்து கட்டமைப்பெல்லாம் சரியா இல்ல, மழைநீர் வடிகால் கட்டமைப்பெல்லாம் சரியா இல்ல, மதுரைக்கு வர அரசு அதிகாரிகள் வந்து ஒரு நபர் சார்ந்த முன்னுரிமையோட வரக்கூடாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி ஒரு பதிவிட்டு இருக்காரு.
ஒரு நபரை சார்ந்து இருக்காரு.
அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க கூட்டணி கட்சி
மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை தான் நீங்க கேட்கணும். நாங்க எங்க பணியை செஞ்சுக்கணும்.
இல்ல சார், நீங்க பிரதான அமைச்சர்ல மதுரைக்கு, அவர் இந்த மாதிரியான ஒரு
அமைச்சர்ன்றது நாங்க தூய்மை பணியை சொல்ற போது அனைத்து வர்த்தக சங்கங்கள், தொண்டு நிறுவனங்கள், பத்திரிகை துறை நண்பர்கள், அதில் ஆர்வம் கொண்டவர்கள், அதே போல மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதே போல மக்கள் பிரதிநிதி அனைத்தையும் அதை ஆரம்பிச்சு இப்ப நடத்திக்கிட்டு இருக்கோமா இல்லையா? அடுத்த கட்டம் வைகாத்தை பற்றி சுத்தம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடை மாவட்ட ஆட்சியர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து நாங்க செஞ்சு கொண்டுகிட்டே இருக்கிறோம்ன்றோம். நீங்க பார்க்கணும்னா ஒரு நாள் மேற்கு தொகுதிக்கு உங்க பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் நேராக கூட்டிட்டு போறேன். இல்ல அடிப்படை தேவை பூரா அப்ப விட இப்ப நடந்துகிட்டு இருக்கா இல்லையான்னு பதில் சொல்லணும். நான் என்னத்தையாவது சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருக்கக்கூடாது. மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க.
எம்பியே அப்படி சொல்றாருன்னு தான் கேள்வி. இல்ல சார், உங்க கூட்டணி கட்சி எம்பியே அப்படி சொல்றாருல, அடிப்படை கட்டமைப்பு வசதி வேணும்னு கேட்கிறாரு.
இல்ல, ஆனா எம்பியுடைய பதிவு என்னன்னா, வரக்கூடிய அதிகாரிகள் அமைச்சர் சார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு தான் பதிவு
எந்த அமைச்சர் சார்ந்து அவர்கிட்ட தான் கேட்கணும்.
முன்னுரிமை நபர்.
எந்த அமைச்சர்? மக்கள் வந்து அரசு அதிகாரிகள் அரசு சொல்லக்கூடிய வேலைகளை நம்முடைய முதலமைச்சர் என்ன மக்களுக்கு பயனுள்ள திட்டத்தை சொல்றாங்களோ அதை ஆட்சியர்களோ ஆணையரோ செய்வாங்க. யாரும் தனிப்பட்ட முறையில் அவங்க யாருக்கும் பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட் என்ன நல்ல திட்டங்களை செய்கிறாங்களோ நல்லது செய்ய சொல்றாங்களோ அதை செய்வாங்க. புரியுதுங்களா? நான் ஒரு அருமை சகோதரர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்லலை. அவர்கிட்டயே தான் நீங்கள் கேட்டுக்கணும். என்ன நடக்கலை, என்ன குறை இருக்குன்னு அவர்கிட்ட கேட்டுக்கணும். நாங்கள் வந்து முதலமைச்சர் செய்யக்கூடிய பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய அடிப்படை தேவைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அதிகாரிகளும் பாரபட்சமாக இல்லை. இப்ப நேற்று இப்ப தொடர்ந்து 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது புத்தக கண்காட்சியில யாரெல்லாம் சொற்பொழிவாளரோ யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் தான் அதுல வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப 1000 இப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா போன வருஷம் 150 ஸ்டால் இருந்துச்சு. இந்த வட்டம் இன்னைக்கு 240 ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. என்னென்ன வசதி வேணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன பாகுபாடு? இதுல சகோதரர் நீங்களே சொல்லுங்க, என்ன பாகுபாடு? இதுல என்ன அரசியல்? யாரையுமே எந்த அரசியலும் பார்க்கறதில்ல, எந்த பாகுபாடும் பார்க்கறதில்ல. எங்களுக்கு கொடுத்திருக்க பணியை உண்மையிலேயே அந்த பணியை மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.